தொலைதூரத்தில் இருந்தாலும் தொலைந்து போகாத உங்கள் அன்பை தீபாவளி அன்று வெளிப்படுத்த அதிரடியாய் வெடிக்கும் பட்டாசுகளை உங்கள் இல்லங்களுக்கு எங்களின் மூலம் அனுப்பி வைக்கலாம். தொடர்புக்கு 8438837707.
Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்துல இப்ப டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா கண்காணிச்சு வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த விஷயம்லாம் கவனிச்சிங்களான்னு தெரியல. அதாவது ஒரு சிக்னல்ல நம்ம சிக்னல் இருக்கும்போது சிக்னல் இப்போ நேரா நிக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல ரைட் சைட்ல ரைட் ஃப்ரீ போகும் பாத்தீங்களா, அந்த ரைட் ஃப்ரீ போறதுக்கு முன்னாடியே ஒரு போஸ்ட் ஒன்று வச்சு அதுல 3 கேமரா ஏஐ கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த கேமரா எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிக்னல்ல நீங்க நேரா வந்து நிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நீங்க ரைட்ல நிக்கிறவங்க நிப்பாங்க, ரைட்ல போறவங்க ரைட்ல போவாங்க. இதுல ரைட்ல போறதுக்காக வேண்டி போயிட்டு டக்குன்னு சிக்னல்ல வரணும்னு நினைக்கிறவங்க இப்படி போய் அந்த அங்கனுக்குள்ள இருக்க அந்த லைன்ல கிராஸ் பண்ணி வந்தாங்க அப்படின்னா அதையும் கண்காணிக்கிறதுக்கு தான் அந்த கேமரா. அந்த கேமராவில் வந்து ஆட்டோமேட்டிக்கா அதை கேட்ச் பண்ணி அதையுமே தீவிரமா கண்காணிச்சு வந்துட்டு இருக்காங்க, ஃபைன் அடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில இடங்கள்ல இந்த இதெல்லாம் இருக்காது, இல்லை அப்படின்னா நம்ம தைரியமா போகலாம் அப்படின்னு போவீங்க. ஆனா அந்த இடத்துல போலீஸ் வாகனம் நிற்கும். ஆனா போலீஸ் வாகனம் நிற்கும், போலீஸ் இருப்பாங்க, உங்களை பார்க்க மாட்டாங்க, நிறுத்த மாட்டாங்க. ஆனா அவங்க மொபைல்ல கேமராவை வச்சு அதுலேருந்து உங்களுடைய நம்பர் பிளேட்டை மட்டும் போட்டோ பிடிச்சி அதுக்கும் ஃபைன்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. ஒருபோதும் டிராஃபிக் வயலேஷனை மீறாதீங்க. குவைத்துகள் எப்படி வேணாலும் வண்டி ஓட்டிட்டு போகட்டும், நாம கரெக்டா இருப்போம், நாம சரியா இருப்போம். ஏன்னா நாம வாங்கக்கூடிய சம்பளம் ரொம்ப சொற்பமா இருக்கும். ஃபுல்லா நம்ம இதுலயே கொடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒன்றும் மிஞ்சாது. ஸோ அதனால இந்த மாதிரி போக்குவரத்து விஷயங்கள்ல வண்டி ஓட்டக்கூடிய வாகன ஓட்டிகள் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. எல்லா டிராஃபிக் ரூல்ஸையும் சரியான முறையில கடைபிடிங்க. கேமராவை பார்த்தா மட்டும் ஸ்லோவா போறது, கேமரா இருக்கிற இடத்துல மட்டும் கரெக்டா போறது, அதெல்லாம் எதையுமே நினைக்காதீங்க. கேமரா இருக்கு இல்ல, போலீஸ் நிக்கிறாங்க நிக்கல, எப்போதும் ஒரே மாதிரி வாகனங்களை டிராஃபிக் ரூல்ஸை மதிச்சு வண்டி ஓட்டுங்க. ஸோ இவ்வளவுதான் நான் சொல்ல வந்த தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.